Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் radha thevar வருகை தந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உலகத்திலேயே மிக கொடூரமான ஒரு நாட்டினுடைய சீஃபாக இருக்கக்கூடிய ரஷ்ய அதிபர் புதினோட ஒரு ஜனநாயக நாட்டினுடைய ஒரு பிரதமர் மோடி ஆற தழுவுகிறார்.
இதை நாம் எப்படி பார்க்கணும்? ஃபஸ்ட்டு அது ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸாக பார்ப்போம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு ஆல் ஆல்ரெடி வந்து பிரச்சனை இருக்குது, சண்டை போட்டுட்ருக்குறாங்க. இப்போ ரஷ்யாவுக்கு எதுக்கு நம்ம பிரதமர் பல பேர் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமுமே இழந்திருக்கிறாங்க.
அதனால பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, பல மனித உயிர்களை இழந்திருக்கிறோம்.
நம்ம இப்போ இவர் நம்மளுடைய பிரதமர் எதுக்கு ரஷ்யாவுக்கு போனார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். முதல் விஷயம் வந்து அவருக்கு ஒரு பெரிய சிவிலியன் அவார்ட் கொடுத்துருக்காங்க. அது ஆர்டர் ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஜீசஸ் இருக்கார் இல்லையா, அவருடைய முதல் சீடர்னு சொல்கிறாங்க. அவர் அவருடைய நினைவாக கொடுக்கப்படும் ஒரு அவார்டு. அது வந்து எக்ஸலண்ட் சர்வீஸ் வந்து யாரெல்லாம் சிவிலியன் இதுலையோ இல்லை மிலிட்ரிலையோ சாதிச்சிருக்காங்களோ, ஆமாம், அது ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தெட்டுலேருந்து கொடுக்குறாங்க.
ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டுன்னு சொல்றாங்க ரஷ்யால.
அது ஜார் ஆஃப் the பீட்டர்னு சொல்லுவாங்க. அவர் ஏற்படுத்தி கொடுத்த அவார்டு தான் இது, சரிங்களா? அதுக்கப்புறம் இதை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதை அனௌன்ஸ் பண்ணாங்க மோடி அவர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதை அவருக்கு கொடுக்குறாங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, எல்லாருக்கும் தெரியும் ரஷ்யா ஒரு கம்யூனிஸ்ட் நாடுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அங்கே கொடுக்கப்பட்ட அவார்டு யாரோட பேரில் கொடுக்குறாங்க? ஒரு இறை தூதர் அவருடைய சீடரின் பெயரால் தான் அங்கே கொடுக்குறாங்க. அப்படின்னா அங்கேயும் வந்து ஒரு மதத்தை தான் ஃபாலோ பண்ணி தான் இருக்கிறாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியுது. இதே மாதிரிலாம் இங்கெல்லாம் நம்ம யார் பேர்லையும் கொடுக்க முடியாது. இங்கே யாராவது ஒரு நாயன்மார்கள் பேர்லையோ ஆழ்வார்கள் பேர்லையோ இங்கே ஒரு அவார்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, செங்கோலை வச்சதுக்கே இங்கே வந்து ஏகப்பட்ட பேர் குதிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம பார்லிமெண்ட்ல நாம செங்கோல் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரப்படி ஒரு செங்கோலை கொண்டு வச்சதுக்கே நம்ம ஹிந்து மதத்தை வந்து வளர்க்குறாங்க, இல்லை சனாதன தர்மத்தை ஆதரிக்கிறாங்க, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேச்சுகள் நம்ம இருக்கு. நம்மளுடைய கலாச்சாரத்தை ஒட்டிய ஒரு விஷயம்.
இல்லை, அதெல்லாம் தாண்டி மன்னர்கள் ஆட்சி முடிஞ்சிருச்சு, ஜனநாயக ஆட்சி வந்துடுச்சு, இப்போ எதுக்கு மன்னர்கள் ஆட்சியினுடைய இது அப்படின்லாம் தானே சொன்னோம்.
அது மன்னர்களின் ஆட்சியை வந்து குறிக்கிறதே கிடையாது, அது ஒரு குறியீடு.
சரி, அதை வச்சுட்டாங்க. ம்,
அது அது அதே மாதிரி தான் இதுவும். நான் கிட்டத்தட்ட இந்த அவார்டையும் அப்படி தான் பார்க்குறேன். இது ஒரு இறை தூதரின் சீடரின் பெயரால் கொடுக்கப்படுறது தான் இந்த அவார்டும்.
அதை வாங்குறதுக்கு மோடி போனாரு, வாங்கிட்டாரு.
மோடி போறார், வாங்குறார். அது மட்டுமே கிடையாது. இன்னொரு விஷயம் நம்ம நாட்டில் வந்து பெருசாக நம்மளுடைய எதிர்கட்சிகள் கிளப்பிக்கிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, ரஷ்யாவோட மிலிட்ரியில் இந்தியாவை சேர்ந்த இளைஞர்கள் போய் அங்கே சேர்ந்து போரிடுறாங்க. அது என்னன்னே தெரியாமல் அதில் ஒன்று ரெண்டு பேர் இறந்தும் போயிருக்காங்க. இப்போ அந்த விஷயத்தையும் வந்து நிறைய பேர் கிளப்பி எப்படி நம்ம நாட்டு இளைஞர்கள் அங்கே போய் சேர்ந்தாங்க, அது ஏதோ தவறாக அவங்கள யாரும் மிஸ்கைட் பண்ணி இங்கேருந்து நிறைய பேர் அப்படி தான் நீங்கள் கல்ஃப் கண்ட்ரியில் போய் மாட்டிக்குவாங்க, பிற நாடுகளில் போய் மாட்டிக்கிற மாதிரி இங்கே வந்து ஆர்மியில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அது சம்மந்தமாகவும் பேசவும் தான் போயிருந்தார். அதுக்கான கையெழுத்தும் போட்டு போட்டிருக்காங்க. அங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாத்தையும் வெகு விரைவில் எல்லாரையும் திரும்பி சொந்த நாட்டுக்கு அனுப்பிடுங்க, இந்த மாதிரி வந்து மிலிட்ரி பேஸ்லேயோ இல்லை மிலிட்ரியிலோ அவங்க இருக்கக்கூடாது என்பது இன்னொரு விஷயமும் அங்கே நடந்திருக்கு. மூன்றாவதாக ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். உக்ரைன் ரஷ்யாவோட போர் எதுக்காக நடக்குதுன்றதை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே இந்த போர் போயிட்டுருக்கு.
கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு கீழே இறந்துருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல தான் அதிகமாக இறந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து பழையபடிக்கு ஆரம்பிச்சிருச்சு. ரஷ்யா தான் முதல் உள்ள அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பக்கத்தில் ஒரு மிலிட்ரி பேஸ் ஆரம்பிக்கிறதுலேருந்து இந்த கிரிமியான்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து நாட்டிலேருந்து ஆரம்பித்தாங்க. இவங்க அதை எதிர்த்தாங்க யுக்ரைன். இப்படியே வந்து பல நாடுகள் இதுக்குள்ளே யூஎஸ், யூகே அப்படின்னு சொல்லிட்டு பல ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா எல்லாரும் இதுக்குள்ளே தலையிட்டு இது பெரிய பிரச்சனையாக ஓடிட்டுருக்கு. எதுக்கு இந்த சண்டை, ஏன் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டு நாடுகளும் எண்ணெய் வளங்கள் உள்ள நாடு. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ரஷ்யாவில் ஏகப்பட்ட எண்ணெய் வளம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வந்து இப்போ எண்ணெய் வந்து நம்ம ரஷ்யா கிட்ட வாங்கிட்டு இருந்தோம். வளைகுடா நாடுகள்லேருந்து தடைபடுற மாதிரி இருந்தப்ப ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வந்து நம்ம வாங்க, அது உலகளவிய வர்த்தகம் அது. ஏன்னா சீப்பாக கிடைக்கும், ஈ சீக்கிரம் கிடைக்கும், சீக்கிரமாக கிடைக்கும்ன்றதுல. அப்புறம் அது போக எண்ணெயை வந்து நம்ம எந்த இதில் வந்து வாங்கினோன்னா நம்மளுடைய ரூபாயிலே தான் வாங்கிட்டு இருந்தோம் அவங்ககிட்ட. அது இன்னுமே நமக்கு வந்து ரொம்ப வந்து கம்மியான ஒரு விலையில கிடைக்கும். உக்ரைன் வழியாக தான் ரஷ்யாவின் எண்ணெயெல்லாம் வந்து வெளியில் போகணும். அதனால தான் வந்து அவங்க உக்ரைனை எப்பயுமே அவங்களுக்கு கண்ட்ரோல்லே வச்சுருப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய எண்ணெய் வந்து வெளியே போகிறோம்னா மற்ற பிற நாடுகளுக்கு அது உக்ரைன் வழியாக தான் சென்று கொண்டே இருந்தது. உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, அதை ஸ்டாப் பண்ணுறாங்க. இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது அவங்களுக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரஷ்யா போகக்கூடாது அப்படின்ட்டு. அது போக அவங்களுக்குன்னு ஒரு எண்ணெய் வளம் இருக்கிறத அவங்க அதை டெவலப் பண்ண பார்க்குறாங்க ரஷ்யாவை சார்ந்து. ஏன்னா முன்னாடி உக்ரைன் ரஷ்யாலாம் ஒன்றா இருந்தவங்க. உக்ரைன் வந்து ரஷ்யாவை சார்ந்து இருக்கக்கூடாது, தான் தனியாக இருக்கணும், தன்னோட சுதந்திரத்தை நிலைநாட்டணும். ஏன்னா அவங்க இப்போ தனி நாடாக இருப்பதால் அது எல்லாத்தையும் எதிர்பார்த்து அவங்க பண்ணப்போ தான் அவங்க ரஷ்யாவை வந்து தடுக்கிறாங்க. அது சில பல அவர்களுக்குள் சில சில சின்ன சின்ன சண்டைகள் மூண்டது இன்றைக்கு பெரிய அளவில் வந்து நிற்குது. இதில் ரஷ்யா சரியா யுக்ரைன் சரியான்றதெல்லாம் நீங்கள் சொல்ல வரல. ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய இழப்புகள் நேர்ந்திருக்கிறது. இப்போ நம்ம மோடி அவர்கள் ரஷ்யா கிட்டேயும் உக்ரைன் கிட்டேயும் சொன்னது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும், கண்டிப்பாக போரை நிப்பாட்டணும், இந்த போரை நிப்பாட்டுவதற்கு என்னாலான உதவி என்ன வேணுமோ நான் அதை செய்கிறேன்றதை அவர் வெளியில் சொல்லியிருந்தார். இப்போ அது ரெண்டுமே வந்து அவர்களுடைய உள்நாட்டு பிரச்சனையை அவங்க ரெண்டு பேரும் தனியாக அவங்க அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நேட்டோலெல்லாம் பெரிய ப்ராப்ளம் ஆச்சு. இதனால ரஷ்யா வந்து அவங்க சொன்னதை ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. உலக அளவில் வந்து யுனைடெட் நேஷன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் உலக அளவிய நாடுகள் இருக்கிற பல ஃபோரங்கள் எல்லாமே இருக்குது. எல்லா இடத்துலையும் இதை எடுத்துக்கொண்டு போகிற ரஷ்யா மேலே நிறையா உங்களுக்கு யூஎஸ் எல்லாருமே வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. உலக அளவிய தடைகள் எல்லாமே இருக்குது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நிலைப்பாடு என்ன? நமக்கு உக்ரைனும் வேணும், ரஷ்யாவும் வேணும். அவங்க ரஷ்யா கூப்பிட்ட ரஷ்யா என்பது பெரிய நாடு. இன்னும் சொல்லப்போனால் மோடி அவர்களை விட நம்ம காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க ரஷ்யா கூட. புட்டின் இன்னைக்கு இருக்கிறாரு, அன்னைக்கு இருந்த கோர்பச்சேவ், அதுக்கு முன்னாடி இருந்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்களாகட்டும், நேருடைய வெளியுறவுத்துறை கொள்கையே பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை பேஸ் பண்ணி தான் இருக்கும், ரஷ்யா சைனாவை பேஸ் பண்ணி தான் இருக்கும். காங்கிரஸ் தான் வந்து அந்த முன்னாடி இருந்த கம்யூனிஸ்ட் அரசுகளுடன் மிக நெருங்கிய தொடர்பு. நமக்கு ரஷ்யாவுடைய ரஷ்யாவோட நாடோட தொடர்பு இன்று நேற்று ஏற்பட்டதல்ல, பல காலங்களாக உள்ள நட்பு. இப்போ என்ன பண்றாரு, அவர்கள் நட்பு கரத்தை நீட்டும் போது நாம் க நட்பு கரத்தை நீட்டியே ஆக வேண்டும்.
இல்லை, அதே நேரத்தில் உக்ரைன்ல இருக்கக்கூடிய பாதிப்பு, உக்ரைன் மீது ரஷ்யா தொடுத்திருக்கிற போர், இது இது சார்ந்து மோடி பேசினாரா?
இதை கண்டித்து பேசியிருக்கார். நீங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இருந்து பேசினார். நான் வந்து தவறு, அதாவது இரண்டு நாடுகளுக்கிடையான சண்டையில் உயிரிழப்பது பொதுமக்கள் தான், இதை இரண்டு நாடுகளும் தங்களுக்குள் பேசி அதை வந்து நிப்பாட்டணும்.
இல்லை டைரக்டா புதின்ட்ட, ஏன்னா பெரிய பாதிப்பு உக்ரைனுக்கு தானே இருக்கு.
இப்ப பேசியிருப்பாரே, நம்ம பேசியிருக்க மாட்டாருன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? உக்ரைன் பிரச்சனை நாங்கள் பேசணுன்றது தானே சொல்லியிருக்கிறாங்க. பல விஷயங்களை இந்த இரண்டு நாட்டு தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. அதுல உக்ரைனோட பிரச்சனையும் வந்திருக்கு. அதில் தான் நான் சொன்னேன், நம்ம இந்தியாவிலேருந்து போனவங்களையும் நாங்கள் வெளியில் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அதில் தான். இரு நாட்டு தலைவர்களும் சேர்ந்து நாளைக்கே உக்ரைன் கூப்பிட்டா உக்ரைனுக்கும் போவார் அவர். நம்ம இரண்டு நாடையும் வந்து யாரையும் நம்ம பகைச்சிக்க முடியாதுங்க. அது உலக அளவில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள்ல நம்ம ஒரு நாட்டை பகைத்து கொண்டு ஒரு நாட்டுக்காக இது பண்ண முடியாது. நமக்கு கஷ்டம் வரும்போது நமக்காக வந்து எண்ணெய்களை வந்து அனுப்புறது ரஷ்யா தான். நமக்கு வந்து வளைகுடா நாடுகளில் எண்ணெயை நிப்பாட்டினப்ப, பெட்ரோல் நிப்பாட்டினப்ப ரஷ்யா கிட்ட இருந்து தான் நம்ம வாங்கணும். அவர்கள் நமக்கு உதவி செய்தார்கள். இன்றைக்கு ஜியோ பாலிட்டிக்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அமெரிக்கா போன்ற நாடுகள், ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் நாடுகள், சீனா, ரஷ்யா இந்த மாதிரி நாடுகள்லாம் இருக்குது. நாம் யாரையும் பகைச்சிக்க முடியாது. அவர்களுடைய அழைப்பை நாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். சில பல விஷயங்களை பேசித்தான் ஆவார்கள். அதை கட்டி தழுவுனா ஏன் நட்பாக இருக்கக்கூடாது? நாளைக்கே உக்ரைன் போவார், உக்ரைன்லேயும் பேசுவார், உக்ரைன்லேயும் கட்டி தழுவிட தான் வருவார். உலகளவில் அவருக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்குது. மோடி அவர்கள் சொல்வதை கேட்பதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்கன்றது தான் இதை காமிக்குது. புட்டின் வந்து அவர் வரவேற்று அப்படி பேசியிருக்கிறாருன்னா நல்ல விஷயமாகத்தான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த ஒரு இணக்கம் வந்து கண்டிப்பாக வந்து மோடி அவர்கள் இந்த போரை நிற்பாட்டுவதற்கு நான் செய்ய முடியும் அப்படின்னு அவர் ஏற்கனவே அறிவித்ததை வந்து நம்புற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவர் சொன்னால் புட்டின் கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் ப்ரூவ் ஆகுது. இதில் என்ன தவறு இருக்க முடியும்?
உலக நாடுகள் சொல்லுது, ஜெலன்ஸ்கி சொல்றாங்க. இங்க இந்தியாவுக்குள்ள நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த வளர்ச்சி, இந்தியாவை ரெண்டா நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு, இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பின்பு அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன் பின் பாஜக ஆட்சி, மோடி ஆட்சி, அதை மட்டும்தான் சொல்றாரா?
ஆமாம், கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன் பின்னுன்னு தான் நம்ம பிரிக்க முடியும். ஏன்னு அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. உங்களுக்கே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல இருந்து தான் bjp அரசு வந்து மெல்ல மெல்ல வளர்ந்து ஒரு கட்சியாக மாறி ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு வருகிறது. முதல்ல ஒரு பதிமூணு நாள் இருந்தாங்க, அப்புறம் பதிமூணு மாதம் இருந்தாங்க.
ஆமா,
அதற்கப்புறம் ஒரு கூட்டணி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஒரு கூட்டணி ஆட்சி வருது.
இருந்தாலும் வாஜ்பாயுடைய ஐந்தாண்டுகள் ஆட்சி
வாஜ்பாய் என்பவர் ஒரு சிறந்த தலைவர், இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அது ஒரு கூட்டணி ஆட்சியாகவும் அப்போ இருந்த டிஎம்கே அரசை வந்து கூட்டணியில் ஏற்றுக்கொண்டு அப்படி ஒரு ஆட்சியாக தான் அமைச்சிருந்தாங்களே தவிர பெரும்பான்மையாக தன்னிச்சையாக செயல்படும் ஒரு ஆட்சியாக அது இல்லை. அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
இருந்தாலும் ஒரு நல்லாட்சி, தங்க நாற்கரச்சாலை, தேசிய நெடுஞ்சாலை,
நிறைய திட்டங்கள் இன்றைக்கு நடைபெறும் நிறைய திட்டங்களின் முதல் கையெழுத்து போட்டது வாஜ்பாய் அரசு தான். அதில் மாற்று கருத்தும் இல்லை. அதை நீங்கள் சொன்ன அந்த இன்னைக்கு இருக்கிற அந்த பெரிய நேஷனல் ஹைவேஸ் எல்லாம் அவர் போட்டது தான். அந்த அதுக்கப்புறம் வந்து நிறைய திட்டங்கள் ஆரம்பித்தார். நம்ம இவர் அதாவது நான் எல் எந்த பிரதமரையும் இங்கே குறைவாக மதிப்பிடுவதற்கில்லை.
தேசிய நெடுஞ்சாலை ஸ்கீம்ஸ் எல்லாம்
ஆனால் அவர்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருந்தாங்க, எவ்வளோ அவர்களால் சில விஷயங்களை கொண்டு போக முடிஞ்சது, எவ்வளோ சாதிக்க முடிஞ்சதுன்னு இருக்கு. நிறைய விஷயங்களை, பொதுவான விஷயங்கள், நாட்டின் வளர்ச்சிக்கான விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனால் அது முழுமையாக செய்தார்களா என்றால் அப்போ செய்ய முடியலை. இன்னும் சொல்லப்போனால் பதிமூணு மாதம் இருந்துட்டு ஆட்சியை கவிக்க தான் கவிழ்க்க தான் செய்தார்கள். யாரும் இங்கே வந்து அவரை ஃப்ரீயாலாம் வேலை பார்க்க விடவே இல்லை. வாஜ்பாய் அவர்கள் வந்து முழுமையான சுதந்திரத்துடன் ஒரு பிரதமராக இருக்க விடவே இல்லை. அவருடைய அவர் முது அரசியல் முதிர்ச்சி காரணமாகவும் அவருடைய வயது காரணமாகவும் சில பேர் வந்து மரியாதை கொடுத்தாங்களே தவிர அவரை சுதந்திரமாக வந்து செயல்பட விடவே இல்லை. அதுதான் உண்மை.
அதாவது பதினான்குக்கு பிறகு அப்படின்னா டோட்டலாக பாஜகவினுடைய வாஜ்பாயை மறைத்தது போல் ஆயிரும். அதுவும் ஒரு தேசிய தலைவர் சொல்றது.
இல்லை, மறைத்ததில்லை. பதினாலுக்கு முன்பு இருந்தது, பதினாலுக்கு அப்புறம் இல்லை. பதினாலிலிருந்து இன்றைக்கு இதாவது இப்போ இந்த மூணாவது டேர்ம் வரைக்கும் வந்து மிக சுதந்திரமாக அவர்கள் வேலை செய்ய முடிந்தது. இன்னும் சொல்லப்போனால் பாஜகவின் ஒரு உச்சக்கட்ட உச்சபட்ச அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, அந்த சுதந்திரம் அவர்களுக்கு கிடைத்தது. இன்னும் சொல்லப்போனால் அப்போ இருந்த வாஜ்பாயால கூட அவர்கள் சொன்ன சில வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியல. அதில் ஒன்று தான் அயோத்தி கோயில் கூட நீங்கள் சொல்லலாம். அது மாதிரி நிறைய சிஏஏவாக இருக்கட்டும், இல்லை யூசிசியாக இருக்கட்டும், இன்று இவர்கள் சொல்லும் எல்லாமே அப்பயும் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்லேருந்து எல்லாமே சொல்லலாம் நம்ம. அவர்களால் அந்த மாதிரி தங் தாங்கள் செய்த கொடு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியான சிலவற்றை அவர்களால் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே கம்மியாக இருந்துச்சு. அது உள்கட்டமைப்புக்கு சில வேலைகளுக்கு அவர்கள் வந்து பிள்ளையார் சுழி போட்டார்களே தவிர, இப்போ ஒரு கட்சியாக அவங்களுக்குன்னு சில விஷயங்கள் வச்சுருப்பாங்க இல்லையா, நாங்கள் மக்களுக்கு இதை செய்வோம் என்ற ஒரு வாக்குறுதி இருக்கும். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் அளவிற்கு அவர்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமுமே மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமே அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கம்மியாக தான் இருந்தது. ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அவங்களோட ராஜ்யசபாவில் அவங்களோட எண்ணிக்கை கூடவும் அதுக்கப்புறம் நான் நிறைய பேர் வரவும் தான் அவங்களால அந்த விஷயங்களெல்லாம் சிஏஏ இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் வந்து யூசிசியாக கொண்டு வரதுக்காக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து வேகமாக கொண்டு வர முடிஞ்சுது. அதற்கு காரணம் அவர் பலமான ஆளும் கட்சியாக தன் அதாவது அவங்களுக்குள்ளேயே வந்து அவர் கன்ஃபார்மாக கொண்டு வந்தது தான். அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்ன இல்லை, இப்போ தான் இருக்குது.
ஸோ அதை வச்சு தான் சொல்லியிருக்கார் ஜேபி நட்டா.
ஆமாம், அதை தான் சொல்லியிருக்காரு, அதை தான் சுட்டி காமிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து விஸ்வரூபம் எடுத்ததுன்னு வச்சுக்கலாம். அது முன்னாடி வரைக்கும் விஸ்வரூபம் இல்லை, அப்போதான் ஆரம்பிச்சிருந்தாங்க, வாமன அவதாரமாக ஆரம்பிச்சு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் பாஜகவின் வளர்ச்சி வந்து அசுர வளர்ச்சி. எல்லா மாநிலங்களிலும் அவர்களை பார்க்க முடிந்தது, எல்லா மாநிலங்களிலும் அவர்களுடைய ஆட்சி இருந்தது. அவங்களுக்கு பாராளுமன்ற ராஜ்யசபாவில் அவங்களோட எண்ணிக்கை கூடியது. அது எல்லாமே
ஆமாம், கண்டிப்பாக. எஸ், இப்போ அடிக்கடி அமெரிக்கா, ஸ்ரீலங்கா இங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு இருந்த தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai படிப்பதற்காக வெளிநாட்டுக்கு போகிறாரு. அதுக்காக ஒரு நாலு மாதம் பிரேக் எடுத்துக்கிறாரு.
தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்து அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அது அது என்னன்னா தலைமை மாற்றத்திற்கான அறிகுறியா?
இதில் என்ன பிரச்சனைனா, நம்மளுடைய அரசியல்வாதிகள் யாரும் படிப்பதற்கு வெளியே போக மாட்டாங்க, உள்ளூர்லேயே படிக்க மாட்டாங்க. நீ வெளியூரில் போய் படிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவர் போகிறது வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் பற்றி படிக்க போகிறார். இதுதான் வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதில் ஒரு அஞ்சாறு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டதில் இவரும் ஒருத்தராக சொல்லியிருக்கிறாங்க. annamalai வந்து ஏற்கனவே வந்து ஐஐஎம்ல படித்தவர், சிவில் சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணவர். அந்த அளவுக்கு வந்து அவருடைய நாலேஜ் இருக்குது. அதனால் அவர் போட்டிருப்பார். இப்போ கிடைச்சிருக்கலாம். உனக்கு உங்களுக்கு வந்து ஆக்ஸ்போர்டில் உடனே போட்டாலாம் கிடைக்காது. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முன்னாடியே அப்ளை பண்ணணும், அதற்கான பேப்பர் சப்மிட் பண்ணணும், அது வெல் வேல்யூவேஷன் போகும். அதெல்லாம் முடிஞ்சு தான் அவங்க செலக்டே பண்ணி கூப்பிடுவாங்க. அது ஒரு ப்ராசஸ்னே வச்சுக்கோங்களேன். அது ஒன் இயர் கூட ஆகும். எப்பயோ போட்டிருந்துருக்கலாம் அவர். அதற்கான இது வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இதை annamalai இருந்தால்தான் நீங்கள் வந்து பாஜக தமிழ்நாட்டில் பாஜக செயல்படும், இல்லாட்டி அப்படியே முடங்கி விடும் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவரை கொண்ட கட்சி இது கிடையாது. மோடி என்பவர் ஒருத்தர் இருந்தாலும் அதற்கு அடுத்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அங்கேயுமே. அதே தான் இங்கேயும் annamalai தலைவராக இருந்தாலும் அவருக்கு மூன்று வருடம் தான். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா மூன்று வருடத்துக்கு ஒரு முறை வந்து தலைவர் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நீட்டிப்பதும் அவர்கள் கையில் தான் இருக்கு. ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அதே அவர் என்ன சொன்னாருன்னா, annamalai அவர்கள், நான் சொல்லியிருக்கிறேன், மேலிடம் எனக்கு உத்தரவு கொடுத்தால் நான் செல்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மேலிடத்திலிருந்து இன்னும் உத்தரவு வரல, வந்தாலும் சந்தோஷம்தான். நாலு மாதம், ஏன்னா அவரோட வயது கம்மி, போய் நல்லா ஒரு இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ்லாம் படிச்சுட்டு வந்தாருன்னா நமக்கும் ஒரு படித்த நான் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் தெரிஞ்ச ஒரு ஒரு அரசியல்வாதி கிடைத்தால் நல்லது என்று தான் நினைக்கிறேன். இதை வச்சுக்கிட்டு வந்து தலைமையை மாத்துறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. இன்னும் நீங்கள் சொன்னதுக்காக சொல்கிறேன். இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா செல்வதாக ஒரு செய்தி வந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
ரெண்டு மூணு மாதத்துக்கு ரெஸ்ட்டுக்கு போகிறாரு அப்படின்ற செய்தி கூட வந்துட்டு இருக்கு. அது கூட தலைமை மாறுவதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் தெரிகிறது என்று நினைக்கிறேன்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஏன்னா அதை வேணா நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் ரெஸ்ட்டுக்கு போறாருன்றாங்க, இல்லை எதுக்கு போறாருன்னு தெரியல. ஆனால் தலைமை மாறுவதற்கான அறிகுறி அங்கேயும் தெரியுது. இங்கே தலைமை மாறுவதற்கான அறிகுறி தெரியலை. அந்த ஒரு நாலு மாதம் கேப் இருக்கு.
இல்லை, இங்கே த்ரீ இயர் பீரியட் தானே மேடம்.
என்னங்க?
பாஜகவில் மாநில தலைவருக்கு மூணு வருஷம் பீரியட்.
கண்டிப்பாக மூ மூணு வருஷத்துக்கு மேலே அது வந்து ஜனநாயகம், உள்கட்சி ஜனநாயகம் அதிகமாக உள்ள ஒரு கட்சி பாஜக மட்டுமே. வேற எந்த கட்சிக்கும் இந்த ஜனநாயகம் கிடையாது. யார் வேணாலும் யாரையும் திட்டி பேசலாம், அது உங்களுக்கே தெரியும் அங்கே பாஜகவில். அதே மாதிரி மூன்று வருடங்களுக்கு ஒரு எல்லாமே முள் மொத்தமாகவே மாற்றிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரே ஆள் வந்து இரண்டு பதவியோ மூன்று பதவியோ எல்லாம் அங்கே வகிக்க முடியாது, ஒன்று தான் வச்சுக்கலாம் அங்கே. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு நல்ல விஷயங்களும் இருக்கிறது. அதில் ஒன்று தான் இது. இவர் படிக்க போறாருன்னா போயிட்டு வரட்டும். கிட்டத்தட்ட வந்து நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு கார்பரேட்டில் வந்து நான் போய் படிச்சுட்டு வரேன்னா போங்க, நாலு மாதம் படிச்சுட்டு வந்து அடுத்து நல்லபடியாக சிறப்பாக செய்யுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி படிக்க போகிறதுக்கான எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கட்டாயப்படுத்தினால் கூட நல்லது தான்.
நிச்சயம் நிச்சயமா. இப்போ ஹெச்ஆர்என்சியில் ஒரு புத்தகம் ரெடி பண்ணியிருக்காங்க, நாட்டார் வழக்காற்றியல், தெய்வங்களுடைய முறை, பண்பாட்டு முறைகள்லாம் சார்ந்து ஒரு ஹிந்துவிசத்தினுடைய கல்ட் அதுக்கான ஒரு வடிவத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு ஹிந்துவிசத்துக்கு ஒரு ஒரு நிறைய விஷயங்களை உருவாக்குற ஹெச்ஆர்என்சியுடைய செயல்பாடை எப்படி பார்க்குறீங்க?
ஹெச்ஆர்என்சி ஒரு விஷயம் செய்கிறாங்கனாலே அதில் எப்படியாவது உள்குத்து இருக்குன்னு தான் என்னோட நிலைப்பாடு.
ம் இல்லை, நான் இன்னொன்று கேட்க, இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஆன்மீக நூலாக இருக்குமா?
ஏன்னா அவங்க வந்து இன்னும் நூலை நான் பார்க்கல, அதனால் அந்த நூலை பற்றி சொல்வதற்கு எதுவும் இல்லை. நான் நூலை பார்த்தா தான் அதுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை அடுத்து சொல்ல முடியும். அவர்கள் ஒரு தொகுப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஒன்று வந்து நம்மளுடைய கோட்டைகள், ஃபோர்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு அது ஒன்று. இன்னொன்று வந்து ஃபோக் டேட்டிஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு அது ஒன்று. இப்போ ஃபோர்ட்டு நம்ம ஏற்கனவே நிறைய உங்களுக்கே தெரியும், செஞ்சி கோட்டையிலேருந்து ஏகப்பட்ட கோட்டைகள் வந்து பராமரிப்பு ரொம்ப கேவலமாக இருக்கிற கோட்டைகள்லாம் நிறையவே இருக்குது இங்கே. அதை பராமரித்து நம்மளுடைய தமிழரின் அடையாளங்களை கொண்டு வந்தால் நல்லது. ஏன் அந்த கோட்டைகளை பராமரித்து நான் கொண்டு வரணும்னா, நம்ம வெங்கடேசன் மாதிரி ஆட்கள் வந்து சொல்வதெல்லாம் வந்து என்னதான் அவங்க வந்து மன்னர்களை பற்றி கேவலமாக பேசினாலும் இதே மன்னர்கள் தான் இங்கே கோயிலை கட்டினார்கள், அணையை கட்டினார்கள், கோட்டைகளை கட்டினார்கள், இன்றும் நிலைத்து நிற்கும் அளவிற்கு தமிழரின் பெருமை அதில் தான் இருக்கிறது. தமிழனுடைய பெருமையை பறைசாற்றும் விதமாக அவர்கள் செய்த விஷயங்கள் அதெல்லாம். அதை வந்து இவங்க தொகுத்து எழுதியிருக்கிறாங்க. அதில் என்ன மாதிரியான சர்ச்சையான விஷயங்கள் இருக்கா என்னன்றதை படித்து பார்த்தால் தான் தெரியும். நான் இன்னும் படிக்கலை, அதுக்கப்புறம் தான். ஆனால் இந்த ஃபோக் டேட்டிஸுக்கு வரேன். அவங்க வந்து ஃபோக் டேட்டிஸ்னு ஒன்று சொல்லும் போதே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன் சந்தேகம்னா, அவங்க சொல்கிற ஃபோக் டேட்டிஸில் வந்து நிறைய வரும். உங்களுக்கு நான் நீங்கள் சொன்ன மாதிரி நாட்டுப்புறத்தில் இருக்கும் தெய்வங்கள், காவல் தெய்வங்களாக இருக்கலாம், இல்லை கிராம தெய்வங்களாக இருக்கலாம், இல்லை குல தெய்வங்களாக கூட இருக்கலாம். இதில் எந்த தெய்வமாக வேணாலும் அவங்க எழுதியிருக்கலாம். அவங்க எதை எழுதியிருக்கிறாங்கன்னு தெரியல. திடீர்னு இவங்க எதுக்கு வந்து ஹெச்ஆர்என்சி வந்து அந்த மாதிரி கோயில்களை பராமரிப்பதில்லை. அவர்கள் பராமரிப்பதெல்லாம் ஆகம விதிப்படி கட்டிய கோயில்களை மட்டும்தான் பரா பராமரிக்கிறாங்க. இப்போ அந்த கோயில்களை எல்லாம் விட்டுட்டு இப்போ ஹெச்ஆர்என்சி திடீர்னு
இல்லை, அவங்க தான் உண்டியல் இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாத்தையும் அவங்க பராமரிப்பாங்களே,
அது ஒரு ஒரு உங்களுக்கு நாட்டுப்புற கோயில்கள் அவ்வளோவாலாம் வராதுங்க, வருமானம்லாம் வராது. அது என்ன ஆகும்னா அந்த கிராமத்து ஆட்களே அதை பராமரிப்பாங்க. அவர்களுக்குள்ள அந்த பணத்தை வந்து, ஏன்னா உண்டியலில் போட்டால் தான் அது ஹெச்ஆர்என்சிக்கு போகும். அங்கே உண்டியல்லாம் அவ்வளோவா விழாது. அவங்களுக்குள்ளே காசை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு அந்த விழாக்கள்லாம் திருவிழா அதெல்லாம் நடத்திக்குவாங்க.
திருவிழா பண்ணிக்குவாங்க.
பொதுவாக இருக்காது. ரொம்ப ரொம்ப சில கோயில்கள், ரொம்ப ரொம்ப சில கோயில் கோயில்கள் தான் வந்து கிராமங்களில் பெரிய அளவில் இருக்கும். உண்டியலில் காசு நிறையா விழும். இது மாதிரி உண்டியல்லாம் இங்கே வந்து ஒன்றும் எடுபடாது. இவர்கள் ஏன் திடீர்னு வந்து கிராம தெய்வங்களை பற்றி புத்தகம் வெளியிடுறாங்கன்றது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவர்கள் எழுதணும்னா இந்த மாதிரி ஆகம இவங்க ஆ ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறோம் கோயில்கள், அதை ஆக்கிரமிப்பு என்று தான் சொல்வேன். இந்து கோயில்களை ஆக்கிரமிப்பு செய்து வச்சிருக்கும் ஹெச்ஆர்என்சி அதை பற்றி எழுதலாம். ஆனால் அதை பற்றி ஒன்றுமே இங்கே காணோம். அவங்க அதை பற்றி இவங்க கவலையும் படலை. அந்த கோயில்கள் இன்னும் சொல்லப்போனால் நிறைய கோயில்களில் மூக்க நுழைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ சிதம்பரம் கோயிலில் வந்து இப்போ இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு உங்களுக்கு. அதில் வந்து ஏ ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதில் இருக்கிற அந்த ஒரு மேடை மாதிரியான ஒரு பகுதியில் ஏறி நின்று கும்பிடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு இப்போ போய் கோர்ட்டில் வந்து சொன்ன உடனே நீங்கள் ஹெச்ஆர்என்சி பண்ண, ஆனால் அது ஹெச்ஆர்என்சி கையிலே அந்த கோயில் கிடையாது. அது ஏன்னா அது சிறுபான்மையினர் கோயிலுன்றதுனால அவங்களுடைய அவங்களுடைய கையில் தான் இருக்குது. அதை எப்படியாவது கையகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இவர்கள் செய்யும் அட்டூழியம் அராஜகத்துக்கு அளவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் வந்து கோர்ட்லேயே தான் போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. கோர்ட்டை போய் மேலே நின்று நீங்கள் சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு அதை தடுப்பவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பையும் எனக்கு சரியாக படவில்லை. ஏன்னா அந்த இடம் சிதம்பரம் கோயில் போனவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ரொம்ப ரொம்ப குறுகிய சின்ன ஒரு இடம். அதில் திருவிழா காலங்களில் இப்போ ஆடி மஞ்சனம்லாம் வருது, மேலே வந்து ஒரு பத்து பேர் மேலே கூட நிற்க முடியாது, அவ்வளோதான் அந்த இடமே இருக்கும். இதில் நீங்கள் ஒரு ஆயிரம் பேர் திடீர்னு ஏறி நின்று கீழே விழுந்து ஏதாவது ஆச்சுன்னா யார் பொறுப்பாக முடியும்? அதை தவிர்ப்பதற்கு அவர்கள் அதை வேண்டாம் நிற்காதீங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதை ஹெச்ஆர்என்சி எடுக்கிறதுனால என்ன பிரச்சனை? ஒரு ஒரு கோவிலில் எல்லா கோயிலும் ஹெச்ஆர்என்சி இருக்கு, ஒரு கோ
ஹெச்ஆர்என்சி இல்லை, வழிபாட்டு தலங்களை, இந்து வழிபாட்டு தலங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் எல்லா வழிபாட்டு தலங்களையும் எடுக்கணும். செக்குலரிசம்ன்றது அதுதானே. ஏன் இந்து மத கோயில்களை மட்டும் நீங்கள் எடுக்கணும்? அதில் வரும் வருமானத்திற்காகத்தானே எடுக்கிறீங்க நீங்கள். அப்போ சர்ச்சு, மாஸ்க்கு இதெல்லாம் ஏங்க அதெல்லாம் செய்ய மாட்டேன்றீங்க? வெறும் இந்து கோயில்கள் மட்டும் மட்டும் மேல் உங்களுக்கு என்ன அப்படியே வச்சாலும் எதுக்கு இந்து கோயில்களில் வந்து நீங்கள் காசு வசூல் பண்ணுறீங்க? லைன் கட்டி விடுறதுலேருந்து ஆரம்பித்து எவ்வளோ பணம் வசூல் பண்ணுறாங்க. அந்த இந்துக்களிடமிருந்து வசூல் பண்ணுற பணம்
ஏதாவது லைன் கட்டி விடுறாங்க முறையான ஐம்பது ரூபாய் இதற்கு.
செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே.
ஆனால் இதுக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய இடத்துல கட்டுப்பாடற்ற கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு.
இல்லையே சித இருக்கட்டுமே, இந்துக்கள் அவங்களே என்ன வேணாலும் கலெக்ஷன் நீங்கள் ஆடிட் பண்ணிக்கோங்க. இப்போ சிதம்பரம் கோயிலில் ஆடிட் மட்டும்தான் பண்ணுறாங்க. அங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹெச்ஆர்என்சியோட தலையீடு இல்லாததுனால் அங்கே நீங்கள் வந்து ஸ்பெஷல் தரிசனம் கிடையாது உங்களுக்கு. பத்து நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா தரிசனம்லாம் கிடையாது. நீங்கள் எந்த இடத்துலையும் உண்டியலில் காசு போட வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே எல்லாமே அவங்களே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி அங்கே மட்டும் நடக்குது சிதம்பரம் கோயிலில் மட்டும்? அதே மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க கோயிலை வந்து பராமரிக்க முடியும். கொடுத்தா தானே பராமரிக்கிறதுக்கு. இவங்க கொடுக்கவே மாட்டாங்களே. இவங்க உங்களுக்கு வந்து ஹெச்ஆர்என்சியோட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அத்தனை ஊழியர்களும் அரசு ஊழியர்கள், அரசு தேர்ந்தெடுக்கும் ஊழியர்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. எதுக்கு உங்கள் ஊழியர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் போடுறீங்க அங்கே? அதனால வந்து இப்போ எனக்கு அதுதான்
ஸோ அப்போ இந்த இந்த புத்தகம் நூல் வர்றதெல்லாம் ஹிந்துக்களுடைய மேன்மையை உயர்த்துறதுக்கு, ஹிந்து தெய்வங்களுடைய வலு
இல்லை. இப்போ திருப்பி வந்து கிராம கோயில்களில் கண்ணு வைக்கிறாங்களோன்றதான் என்னோட டவுட்டே இங்கே வருது.
சரி
அது வழியாக அதை சரி பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து கிராம கோயில்கள் மேலே இவங்க கண்ணு வச்சுட்டாங்களோ அப்படிங்கிறதான் என்னோட கேள்வியே. ஆனால் அது அவ்வளோ ஈஸியாக நடக்காதுன்றது என்னோட நம்பிக்கை.
சரி, என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி மேடம்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.